வணக்கம் அன்பான நம் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று முதல் வாழ்த்து. ஆம், தமிழர்களின் உண்மையான புத்தாண்டு இந்த தை மாதம் முதல் நாள் தான் தொடங்குகிறது. மழைக்கு பிறகு வானத்தில் தோன்றும் வானவில்லை போல மார்கழி தீபத்திற்கு பின் வரும் புதிய நம்பிக்கையின் விழா இது. இது பொங்கல். ஆனால் நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். அதன் உள்ளார்ந்த வரலாறு தெரியுமா? ஏன் பொங்கல் என்று பெயர்? நம் முன்னோர்கள் இதை எந்த ஆழமான காரணங்களுக்காக தொடங்கினார்கள்? இன்று இந்த வீடியோவில் நாம் பொங்கல் விழாவின் முழு வரலாறு, அறிவியல் காரணம் மற்றும் அழியாத பண்பாடு சிறப்புகளை ஒன்றாக ஆராய்வோம். முதலில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கு செல்வோம். பொங்கல் என்பது ஒரு வயல் விழா. சங்க இலக்கியங்களில் தைப்பொங்கல் மற்றும் மாப்பொங்கல் பற்றிய குறிப்புகள் நிறைந்துள்ளன. புறநானூறு போன்ற நூல்களில் விவசாயிகள் விளைச்சலின் மகிழ்ச்சியை கூறும் பாடல்கள் உள்ளன. இது ஒரு புராண தொடர்பும் கொண்டது. ஒரு முறை பகவான் சிவன் தன்னுடைய வாகனமான எருது கூறினதற்கு கோபமடைந்து அதை பூமியில் வாழ அனுப்பினார் என்று கதை. அந்த எருது மனிதர்களுக்கு உழைப்பது கடினம் என்று சொல்ல, சிவன் நீ ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் மனிதர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சாபம் தந்தார். அந்த நாள்தான் மாட்டுப் பொங்கலின் மூலம். அன்று நாம் மாட்டிற்கு அதை போல உணவளித்து அதன் தொண்டிற்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போது அறிவியல் மற்றும் விவசாய காரணம். தை மாதம் என்பது உத்தராயணம் தொடங்கும் காலம். சூரியன் வடக்கு நோக்கி நகரும்போது நாட்கள் நீளும். சூரிய ஒளியின் தரமும் மாறும். இது பயிர்களுக்கு மிகவும் நல்ல காலம். இந்த நேரத்தில் முக்கிய விளைச்சல் நடக்கிறது. நெல், கரும்பு, மஞ்சள், எள். நம் முன்னோர்கள் இந்த விளைச்சலுக்கு சூரிய தேவனையே காரணம் கண்டார்கள். அதனால் முதல் நாள் பொங்கல், அதாவது பொங்கி வழிதல் என்பது புது அரிசியையும் புது விளைச்சலையும் சூரியனுக்கு சமர்ப்பித்து நன்றி கூறும் நாள். அடுப்பில் பாலை வைத்து பொங்கலோ பொங்கல் என்று கூவுவது நம் வாழ்வும் வளமும் அப்படியே பொங்கி வழிய என்ற ஒரு இனிய வாழ்த்து. இது ஒரு நேரடியான நன்றி கூறும் விழா. பொங்கல் என்பது ஒரு நாள் விழா அல்ல, இது நான்கு நாள் பண்பாட்டு விழா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனி அர்த்தமும் சடங்கும் உண்டு. நாள் ஒன்று, போகி. இது பழையதை கழித்தல், புதுமையை வரவேற்பது. போகி என்பதே போக்கி என்பதன் திரிப்பு. பழைய பொருட்கள், எண்ணங்கள், பகைமைகள் அனைத்தையும் போகி நெருப்பில் இடுவது ஒரு சிம்பல். வீடு சுத்தம் செய்யப்படுகிறது, புது பாத்திரங்கள் வாங்கப்படுகின்றன. இது மனதையும் வீட்டையும் தூய்மைப்படுத்தும் நாள். நாள் ரெண்டு, தைப்பொங்கல், சூரிய பூஜை. இதுவே முக்கிய நாள். அதிகாலையில் முளை வேப்பிலை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட புது மண்பானையில் பால் கொதிக்க வைக்கப்படுகிறது.
அது பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல் என்று கூவி மகிழ்கிறோம். முதலில் வெள்ளை பொங்கல், வெண்பொங்கல் தெய்வங்களுக்கு படைக்கப்படுகிறது. பின் சர்க்கரை பொங்கல், செங்கொடி பொங்கல் செய்யப்படுகிறது. இதுவே சூரியனுக்கு முக்கிய நெய்வேத்தியம். கரும்பு, மஞ்சள் கிழங்கு, வாழைப்பழம் ஆகியவை அலங்காரத்தில் இருக்கும். நாள் மூன்று Mattu Pongal. விவசாயத்தில் மாட்டின் பங்கு மிக பெரியது. அதன் உழைப்புக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் இது. மாடுகள் குளிக்க வைக்கப்படுகின்றன, அழகாக அலங்கரிக்கப்படுகின்றன. மாட்டின் நெற்றியில் குங்குமம், குழம்பில் மெருகு. அவைகளுக்கு பொங்கல், கரும்பு, புல் போன்றவை படைக்கப்படுகின்றன. சில இடங்களில் ஜல்லிக்கட்டு, மாட்டு கல்யாணம் போன்ற விளையாட்டுகளும் நடக்கின்றன. நாள் நான்கு காணும் பொங்கல். இது சுற்றத்தோடு கலந்து கொள்ளும் நாள். காணும் என்றால் பார்க்கும் என்பது அர்த்தம். உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வது, பிள்ளைகள் பெற்றோரை சந்திப்பது நடக்கிறது. சகோதரிகள் சகோதரர்களின் நலனுக்காக அலமு வெற்றிலை பாக்கு வைத்து பிரார்த்திப்பது ஒரு முக்கிய சடங்கு. இது உறவுகளை புதுப்பிக்கும் நாள். ஆனால் பொங்கல் என்பது விவசாய விழா மட்டுமல்ல, இது ஒரு ஆழமான ஆன்மீக தத்துவம். முதலில் நன்றி. இயற்கை, சூரியன், மண், நீர், விலங்குகள் அனைத்திற்கும் நன்றி செலுத்துவது. இரண்டாவது இணக்கம். வாழ்க்கை என்பது இயற்கையின் சுழற்சியின் ஒரு பகுதி என்பதை ஏற்றுக்கொள்வது. உழைப்பு மற்றும் இயற்கைதான் வளம். மூன்றாவது புதுப்பிப்பு. போகியில் போல உள்ளத்தையும் வீட்டையும் புதுப்பித்தல். நான்காவது பகிர்வு. பொங்கலை முதலில் தெய்வங்களுக்கும் பின் மாடுகளுக்கும் பின் எல்லா உறவினர்களுக்கும் பகிர்தல். அனைவரும் வாழ்வோம் என்பதே குறிக்கோள். இது தமிழின் உழவுக்கு உயிர் நாடி என்ற மனப்பாங்கை வெளிப்படுத்தும் விழா. அன்பானோரே, இப்படித்தான் நம் தைப்பொங்கல் விழா வரலாறு, அறிவியல், பண்பாடு, ஆன்மீகம் அனைத்தையும் ஒரு பெரிய விருந்தாக கொண்டிருக்கிறது. இது நம் முன்னோர்களின் ஞானத்தின் சாட்சியம். இந்த ஆண்டு பொங்கலில் பானையில் பால் பொங்குவதை காணும்போது அது வெறும் சோற்றுக்காக மட்டுமல்ல, நம் வாழ்வில் நலம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி அனைத்தும் பொங்கி வழிய வேண்டும் என்ற பிரார்த்தனையாக கருதுங்கள். பழம் போக புதுவர. இந்த பொங்கல் புது வருடம் உங்கள் குடும்பத்திற்கும் நம் அனைவருக்கும் மிகுந்த நிறைவையும் வெற்றியையும் தரட்டும். இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் பண்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் பண்பாட்டின் இந்த அருமையை எல்லோரும் அறிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தமிழ் பண்பாடு, ஆன்மீகம் பற்றிய வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.